இயேசுக்குள்ள இவ்வளவு தாழ்மை, இவ்வளவு சாந்த குணம், இவ்வளவு பாடுகளை சகிப்பது, சத்துருக்களை நேசிக்கிற அன்பு, இதெல்லாம் ஒரு எப்படி அவருக்குள்ள அந்த சுபாவம் காணப்பட்டது? நம்மை போல ஒரு மனிதனாகத்தானே இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார். அதுக்கு ரெண்டு முக்கியமான காரியம். இந்த ரெண்டு காரியத்தை தான் இப்போ இன்னைக்கு தியானிக்க போகிறோம். ஒன்று, இயேசுவனுடைய ஜெப வாழ்க்கை. அப்ப இயேசுவை போல ஜெபிக்கணும். நான் அவருடைய ஜெப வாழ்க்கையை தியானிச்சு ஆண்டவரை உம்மை போல நான் ஜெபிக்கணும்னு ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறது உண்டு. ஆரம்ப காலத்தில் அதிகமாக ஜெபிச்சிருக்கிறேன். உங்களை மாதிரி நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே, உம்முடைய ஜெப ஆவி எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு நான் சொல்லி ஜெபிக்கிறது உண்டு. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் உங்களமா உங்களுக்குள்ள இருக்கிற ஜெப ஆவி எனக்கு வேணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நானே அறகுறை, நீங்க என்கிட்ட இருக்கிற ஜெபாவியை ஏன் கேட்குறீங்க? இயேசுவை போல ஜெபிக்கணும்னு கேளுங்க. அவர் தான் அதில் பூரணப்பட்டவர், அவர்கிட்ட தான் நானே கற்றுக்கொண்டேன். அப்போ இயேசுவின் ஜெபாவி நமக்கு வேணும். இயேசுவை போல ஜெபிக்கணும்னு ஆசைப்படுங்க, ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க, வசனத்தில் அதை வாசிங்க, அது நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். அப்படிதான் நான் சொல்லுவது உண்டு. இப்போ இயேசுவின் வாழ்க்கையை கவனிங்க. இயேசுவை போல ஜெபிக்கணும் அப்படின்றத நான் கற்றுக்கொண்டு ஜெபித்தேன். முதலாவது சில வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். மார்க் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். புதிய ஏற்பாட்டில் நாற்பத்தி எட்டாவது பக்கம் பாருங்க. இயேசு அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். இயேசு எப்போ எழுந்து ஜெபம் பண்ணினாராம்? அதிகாலையில் இருட்டோடே எழுந்து தனித்து போய் ஜெபம் பண்ணினார். அதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அதிகாலையில இருட்டோடே. ஏன்னா சிலருக்கு அதிகாலை எட்டு மணி தான், சிலருக்கு அதிகாலை, சிலருக்கு ஒன்பது மணி அதிகாலை. ஆனால் அந்த வசனம் சொல்லுது இருட்டோடே. சூரிய உதயத்துக்கு முன்னால நம்ம எழுந்து கொள்ளணும். முதலாவது நீதியின் சூரியனை நம்ம சந்திக்கணும். அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற நேரம். அதிகாலை நேரம்னா நம்ம தூங்கி எழுந்த உடனே நம்முடைய பாடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த பாரமும் வராமல். விடிஞ்சு நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டா நிறைய பாரங்கள் அதெல்லாம் நம்முடைய சிந்தனையில் வந்துடும். அந்த அதிகாலை நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆண்டவரோட சீக்கிரமாக தொடர்பு கொண்டு விட முடியும். ஈஸியாக நம்ம தொடர்பு கொள்ள ஆண்டவரோடு ஐக்கியப்பட நல்ல ஒரு நேரம் அதிகாலை நேரம். ஆனால் தான் இயேசு இருட்டோட எழுந்து. இன்னைக்கு நிறைய பேர் இருட்டோட எழும்புகிற பழக்கத்தை மறந்து கொண்டு வருகிறார்கள். ஏன் தெரியுமா? ராத்திரில ரொம்ப நேரம் விழிச்சு இருக்கிறாரு. இப்ப மாறிவிட்டது காலம். ஒரு காலத்துல சீக்கிரமா படுப்பாங்க, எட்டு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க, விடிய காலம் நாலு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் எழுந்துருவாங்க. அதெல்லாம் ஒரு காலத்துல பழகம். இப்போ அப்படி மாறி போய்விட்டாரு. பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறது, அப்புறம் காலையில எட்டு மணி வரைக்கும் தூங்குவது. இது பிசாசனுடைய தந்திரம். அதனால நம்முடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளணும். சீக்கிரமாய் படுக்கைக்கு போகணும். அதிகாலை எழும்பி ஜெபிக்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும்.
பெரும்பாலும் ஐந்து மணிலேருந்து ஏழு மணி, அந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் தேவனுக்கு ஒதுக்கினால் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். சில பெண்கள் காலையிலேயே வீட்டு வேலை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஜெப நேரம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டு மணி நேரமா? முதல்ல ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிங்க. அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் காலையில் ஐந்துலேருந்து ஆறு வரைக்கும் ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்கள் அதில் பழக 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 உங்களுடைய ஜெப நேரம் இனிமையான நேரமாக மாறிடும். அதிகமாக ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் முதல்ல அதிகாலையில் ஒரு மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்க பழகுங்க. அது மாதிரி நீங்கள் ஜெபிக்கணும். அதிகாலையில் இருட்டோட எழும்பி ஜெபிக்கிற பழக்கம் ரொம்ப அவசியம். பிள்ளைகளை பழக்கணும். இல்லை தூங்க மாட்டேங்கிறாங்க ஒரு மணி வரைக்கும், அடித்து தூங்க வைங்க. எதுக்கு அது மாதிரி பழக்கிறீங்க? அப்போ சில சொல்ல, எங்கள் பிள்ளை வந்து நடுராத்திரில தான் விளையாட ஆரம்பிக்குது. மூணு வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, அதனால ரெண்டு மணி வரைக்கும் விளையாடிக்கிட்டு இருப்போம். உங்கள் ஜெப நேரத்தை திருட சாத்தானுடைய தந்திரம் அது. பிள்ளைகள்கிட்ட விளையாடுறீங்க நடுராத்திரில் உட்காந்து, அப்போ ஆண்டவர்கிட்ட எப்போ பேசுவீங்க? யாருக்கு முதலிடம் கொடுக்குறீங்க? நீங்கள் அதிகாலை எழும்பி ஜெபிக்கணும், அதுதான் மைண்டில் இருக்கணும், அதுக்கு கவனம் செலுத்தணும். அதனால பிள்ளைகளெல்லாம் சீக்கிரம் தூங்க வைக்க பழக்கணும். நீங்கள் இருக்கிற நடுராத்திரில் உட்காந்து விளையாடுறீங்க, அது உங்கள் பழக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் பழகிட்டீங்கன்னா பிள்ளைகள் எட்டு மணிக்கெல்லாம் தூங்குற சின்ன கை குழந்தைகள் ஒன்பது மணிக்குள்ளே தூங்க வச்சிடணும். அது மாதிரி பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அப்படின்னா தான் நீங்கள் அதிகாலை எழுப்பி ஜெபிக்க முடியும். அதிகாலை ஜெபம் ரொம்ப அவசியம். அதிகாலையில் ஆண்டவரை துதித்து பாடுவது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் தேவனை துதிக்கும்படி அதிகாலையில் குறித்த வேளைக்கு முன்பாக விழித்து கொள்ளுவேன். அதிகாலை நீங்க துதிச்சு பாடி பாருங்க, அப்படியே தேவ பிரசன்னத்தை உணரலாம். அப்படியே உங்களுக்கு இனிமையா இருக்கு. அதை நீங்க ருசிச்சாதான் உங்களுக்கு தெரியும். நீங்க ருசிச்சிட்டீங்கன்னா அதை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த பழக்கம் வந்துட்டேன்னா நீங்க பன்னெண்டு மணிக்கு படுத்தா கூட அஞ்சு மணிக்கு எழும்பிடுவீங்க. அந்த பழக்கம் வந்து ஒரு ஆவியானவர் உங்களுக்குள்ளே கிரியை செய்து அதை கொண்டு வந்துடுவார். நான் அதிகாலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் என்னுடைய ஜெப நேரம், காலையில் ஜெப நேரம். அதிகாலையில் ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஜெபி. எவ்வளவு நான் பிந்தி படுத்தாலும் அஞ்சு மணிக்கு நான் எழும்பி ஜெபிக்கணும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணி தான் தூங்க போவேன். மைண்டில் அது இருக்கும், சிந்தனையில் அஞ்சு மணிக்கு எழும்பணும், கர்த்தரோட பேசணும்னு. நான் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு சில நேரம் சில வேலைகளை முடிச்சுட்டு படுத்தாலும் அஞ்சு மணிக்கு விழிப்பு வந்துடும். அந்த அஞ்சு மணிக்கு எழும்பி ஃப்ரெ நான் வந்து ப்ரஷ் பண்ணி முகத்தை கழுவி ஃப்ரெஷ்ஷாக தெய்வ சமூகத்தில் வந்து பாட்டு பாட ஆரம்பித்தா நேரம் போகிறதே தெரியாது. ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆண்டவருடைய பிரசன்னம் சமீபத்தில் வந்துடும். உங்களுடைய ஜெப நேரம் இனிமையாக மாறிடும். இயேசு அதை அறிந்திருந்தார். அதிகாலையில் இருட்டோட எழுந்து வனாந்தரத்தில் போய் தனி ஜெபம், பர்சனல் ப்ரேயர். நீங்கள் ஒருவேளை வனாந்தரத்துக்கு போக முடியாது, பெண்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, வீட்டில் ஒரு அறையில் நீங்கள் ஜெபிக்கலாம். உங்கள் பெட்ரூமில் ஒரு பாய் விரித்து முழங்கால் என்று ஜெபிக்க ஒரு இடத்தை பிரத்யேகப்படுத்தலாம். அந்த மாதிரி ஜெபிக்கணும். அடுத்து பாருங்க, மத்தேயு பதினான்கு இருபத்தி மூன்றாம் வசனம் வாசிங்க. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க.
புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் நம்ம பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். சாயங்காலத்துல பாருங்க, வசனம் சொல்லுது, காலையில ஜெபித்ததோட முடிக்கல, சாயங்காலத்திலும் ஆண்டவர் மலையின் மேல ஏறி தனிமையாய் அமர்ந்து ஜெபம் செய்கிறார். அப்ப மாலையிலையும் ஒரு டைமை ஒதுக்குங்க. ஒருவேளை காலையில ஒரு மணி நேரம், மாலையில ஒரு மணி நேரம் ஜெபிக்க நீங்க நேரத்தை ஒதுக்கலாம். அது மாதிரி மாலையில கூட இயேசு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அதனால சாயங்காலத்திலையும் ஒரு ஜெப நேரத்தை நீங்க ஒதுக்கணும். ஆண்டவருக்குன்னு ஒரு நேரத்தை பிரத்யேகப்படுத்தணும். அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். எனக்கு ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற சகோதரரை தெரியும். அவர் வந்து ஏழு மணிக்கெல்லாம் ஆஃபீஸில் இருக்கணும். அவருடைய டியூட்டி ஏழு மணியிலிருந்து ஒரு மூன்றரை மணி வரைக்கும். நான் அவன்கிட்ட கேட்டப்ப, எப்போ பிரதர் ஜெபம் பண்ணுவீங்க என்னை? பிரதர், நான் விடிய காலை எழும்பிடுவேன். அதிகாலை எழும்பி ஒரு மணி நேரமாவது நான் ஜெபம் செய்வேன். ஒரு மணி நேரமாவது ஜெபிச்ச பிறகுதான் நான் வந்து புறப்பட்டு ஆஃபீஸுக்கு போவேன். அவ்வளோதான் நான் உன்னுடைய ஜெபம்னு கேட்டேன். இல்லை, நான் நாலு மணி அப்படிலாம் வீட்டுக்கு வந்துடுவேன், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பேன், மாலையில் ஒரு மணி நேரம் ஜெபம் செய்வேன். காலையில் ஒரு மணி நேரம், மாலையில் ஒரு மணி நேரம் கட்டாயம் ஜெபம் செய்வேன். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஆஃபீஸராக இருக்கிற சகோதரர் சொன்னார். நம்முடைய ஜெப நேரத்தை நம்ம தான் நினைக்கணும். இயேசுவை உம்மை போல நான் ஜெபிக்கணும். ஆசைப்படுங்க, ஜெபம் பண்ணுங்க, அதுக்கு நேரத்தை ஒதுக்க கிருபை தாங்கன்னு கேளுங்க, கர்த்தர் கிருபை தருவார். இயேசு அந்த மாதிரி ஒரு ஜெப பழக்கம் வைத்திருந்தார். மூணாவது இன்னொரு வசனம் பாருங்க. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் பாருங்க. லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் எடுத்துட்டீங்களா? வசனத்தை பார்க்கணும். ஆனால் தான் பைபிளோட உட்கார சொல்றேன். வசனத்தை கேட்கணும், கண்ணால வசனத்தை பார்க்கணும், இருதயத்தில் ஆழமா பதிஞ்சிரும். லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் பாருங்க. எண்பத்தி ஆறாவது பக்கம் புதிய ஏற்பாட்டில், இயேசு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேலே ஏறி இரவு முழுவதும் ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். All night prayer. இயேசு தனியா முழுரவு ஜெபம் செய்கிறார். நம்ம சபையில முழுரவு ஜெபம் நடக்கும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் முழுரவு ஜெபம் நடக்கும். இப்போ நாலு மாவடியில் எல்லா மாசமும் முழுரவு ஜெபம் செய்கிறோம். மூவாயிரம் நாலாயிரம் பேர் வருவாங்க. ரெகுலராக வந்து தேசத்துக்காக ஜெபிக்கிறாங்க. சில சபையில வாரந்தோறும் முழுரவு ஜெபம் நடத்துகிறாங்க, அங்கே ஜெபிக்கிறாங்க. மாவட்ட அளவில் பல சபைகள் இணைந்து ஜெபிப்பது. தனியா முழுரவு ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? நீங்களும் ஆண்டவரும் தனியா மாசத்துல ஒரு முறை அல்லது ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும்.
நீ ஒன்றும் இல்லை, ராத்திரி பத்து மணிக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும், வீடு அமைதியாக இல்லை, பத்து மணிக்கு ஜெபத்தை ஆரம்பிங்க. காலையில் ஆறு மணி வரைக்கும் ஜெபிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் என்னென்ன காரியத்தை ஜெபிக்கணும் முதல்ல ஆண்டோடைய கைடன்ஸோடு நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. எந்த பகுதியை தியானிக்கணும், எதை வச்சு ஜெபிக்கணும்னு ரொம்ப நல்லா இருக்கும். துதிக்கலாம், பாடலாம், ஃப்ரீயாக வசனத்தை தியானிக்கலாம். நேரம் போகிறதே தெரியாது ராத்திரி முழுதும். அப்படி ஜெபிச்சு பழகி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு சென்னையில் ஒரு மெடிக்கல் டாக்டர் தெரியும். அவர் வந்து மெடிக்கல் டாக்டர், ரொம்ப பிஸியான சகோதரர், நல்லா ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய சகோதரர். டாக்டர்கிட்ட ஒரு நாள் பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, பிரதர் தனியாக நான் முழு ஜெபம் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். அப்படியா, உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் டாக்டர்னு கேட்டேன். அவங்க வந்து ரொம்ப பிஸியான டாக்டர். அவங்க ரொம்ப நிறைய கூட்டம் வரும், நிறைய அவங்க ஸ்பெஷலிஸ்ட், சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்ன்றனால பெரிய கூட்டம் வரும். அவங்க ஆஸ்பத்திரிக்கு போனாலே பெரும் கூட்டமாக தான் இருக்கும் எப்பவுமே. ஆனால் அவங்க எப்படி நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ராத்திரி பத்து மணிக்கு எல்லாம் வேலையை முடிச்சிட்டேன், இன்றைக்கி ராத்திரி முழுதும் தனியாக ஜெபிக்கணும்னு நான் போய் முழங்கால் படிக்கிட்டேன். ஆனால் பாதி நேரத்தில் என்னை தட்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. ஏன்னா குழந்தைகள் உள்ள ஆஸ்பத்திரி, பிள்ளைகளுக்கு சீரியஸ்னால் நான் போய் கவனிக்கணும்ல, அதனால அந்த கண்டினியூவாக என்னால் முழு இரவும் ஜெபிக்க முடியலை. முதல் முறை நான் திரும்ப ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன், இல்லை ராத்திரி முழுதும் நான் தனியாக ஜெபிக்கணும், கிருபை தாங்க ஆண்டவரேன்னு. மறுபடியும் ஒரு நாள் முயற்சி பண்ணேன். ராத்திரி பத்துல இருந்து ஆறு மணி வரைக்கும் நான் தனியாக ஜெபிச்சேன். ஆண்டவரை துதித்து வசனத்தை தியானித்து ஜெபிக்க ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி. ஒரு மெடிக்கல் டாக்டர், பிஸியான டாக்டர் ஜெபிக்கிறாரே, நம்ம ஊழியக்காரங்க தானே ஐயா, சபை நடத்துகிறவங்களே ஊழியக்காரங்க தானே, இயேசுவை போல ஜெபிக்கணும்ல ஐயா. ஐயா நீங்கள் ஒப்பு கொடுங்க, கொஞ்சம் நம்ம மாறணும், இயேசுவை போல மாறணும் நம்ம. நீங்கள் வீடியோவில் அது இதையும் பார்த்துட்டு அவங்க மாதிரி இவங்க மாதிரி மாறினாலும் ஆசீர்வாதம் வராது. இயேசுவை போல மாறணும். வேதத்துக்கு நேராக நம்ம திரும்பணும். இயேசுவை போல் அதிகாலையில் ஜெபிக்கணும், மாலையில் ஜெபிக்கணும், இரவெல்லாம் ஜெபிக்கணும். இதுக்கு ஒப்பு கொடுங்க. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு நாள், மூணு மாதத்துக்கு ஒரு முறை முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முழு நாள் முழுவதும் ராத்திரி முழுவதும் ஜெபிக்க ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நாள் வேலையில் நீங்கள் டயர்டாக இருக்காது. நான் அப்படி ஜெபிச்சு பார்த்தா நெக்ஸ்ட் டே ஒரு டயர்டுமே இருக்கு, தூங்கி நல்லா தூங்கி விழிச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா தேவனோடு இருக்கும்ல, அவரோடு தானே பேசுகிறோம், அவருடைய வசனத்தை தியானிக்கிறோம்ல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாதிரி ஜெயிப்பது. சிலர் வந்து மூணு நாலு பேர் சேர்ந்து ஜெபிப்பாங்க. நாங்கள் அந்த நாட்களில் எனக்கு நிறைய டைம் இருக்குமா, தேரி காட்டுக்குள்ளே போய் நாங்கள் ஒரு சில நண்பர்கள் அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து போவோம். நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தா விடிய காலம் வரைக்கும் ஜெபம் செய்வோம். அந்த காட்டுக்குள்ளே ராத்திரி முழுவதும் ஜெபம் செய்வோம். விடியற் காலையில தான் காட்டை விட்டு வெளியே வருவோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஜெப நண்பர்களை கண்டுபிடிங்க. தனியாக ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இயேசு பாருங்க, அவர்கிட்ட கற்றுக்கொள்ளுங்க. அவரை போல நம்ம மாறணும். ஏன்னா ஜெபிக்க வேண்டிய காரியம் அவ்வளவு இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற பிரச்சனை எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம எவ்வளவு ஜெபிக்க வேண்டியது இருக்கிறது தெரியுமா?
யோசிப்பா, நம்ம நாட்டில் எவ்வளோ காரியம் இருக்குது ஜெபிக்க. நம்ம சபைக்காக ஜெபிக்கணும், மிஷினரிஸுக்காக ஜெபிக்கணும், நம்ம பட்டணத்துக்காக ஜெபிக்கணும், நம்ம இருக்கிற மாநிலத்துக்காக ஜெபிக்கணும், அரசாங்கத்துக்காக ஜெபிக்கணும். யோசித்து பாருங்க, எவ்வளோ காரியம் இருக்குது, நேரம் போதவில்லை. அதனால நம்ம ஜெபிக்க ஒப்பு கொடுக்கணும். இயேசுவை போல நம்ம ஜெபிக்கணும். இயேசுடைய ஜெபத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா லூக்கா ஆறாம் அதிகாரம் பது ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், லூக்கா ஐந்து பதினாறு பாருங்க. இயேசுவோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த வசனத்தெல்லாம் கவனிங்க. இயேசு வனாந்தரத்திலே தனித்து போய் ஜெபம் பண்ணி, எல்லாம் தேடுறாங்க சீஷர்கள்லாம், இயேசு எங்க, மக்கள்லாம் தேடுறாங்களே அப்படின்னு தேடினா அவர் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார், பிதாவோடு பேசி கொண்டிருக்கிறார். வனாந்தரத்திலே தனியாக ஜெபிப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வனாந்தரம், தோட்டம், மலைப்பகுதி, காடு, அங்கெல்லாம் போய் ஜெபிப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இயேசு கிறிஸ்து அது மாதிரி ஜெபித்திருக்கிறார் வனாந்தரத்திலே. யோவான் பதினெட்டு ஒன்று வாசித்து பாருங்க. தோட்டத்திலே போய் ஜெபம் பண்ணினார். கெத்செமனே தோட்டத்தில், எருசலேம் அந்த பட்டணத்துக்கு வெளியில ஒலிவமலை சரிவில் இருந்த கெத்செமனே தோட்டத்தில் இயேசு போய் ஜெபித்தார். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா வழக்கத்தின்படி இயேசு அந்த தோட்டத்தில் போய் ஜெபிப்பது, நம்ம வந்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தின நாள் இரவு தான் ஜெபித்தார் இல்லை, அவர் வழக்கமாக அங்கே போய் ஜெபம் பண்ணுவார் என்று வசனம் சொல்லுகிறது. எருசலேமுக்கு போகும் பொழுதெல்லாம் அங்கே போய் ஜெபம் செய்வார். சீஷர்களுக்கும் அது தெரியும். ராத்திரி எல்லாம் ஜெபித்து கொண்டு இருப்பார். அதனால தான் இப்பவும் எருசலேமில் அந்த கெத்செமனே தோட்டத்துக்குள்ள போனாலே ஒரு ஜெப ஆவி உங்களை பற்றி கொள்ளும். நீங்க அதை உணர முடியும். அப்படியே நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஜெபம் உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இயேசு ஜெபித்த இடம் அந்த இடம். நான் போனா நான் உணர்ந்திருக்கிறேன் அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு. அதனால தான் நாங்கள் ஒரு மணி நேரமாவது டைம் கேட்டு காத்திருந்து ஜெபிக்கிறது உண்டு. நேரம் போறதே தெரியாது. ஆண்டவரோட அப்படி பேசி கொண்டிருப்பது. இயேசு கிறிஸ்து தோட்டத்திலே போய் ஜெபித்தார். லூக்கா ஒன்பது இருபத்தெட்டுல இயேசு மலையின் மீது ஏறி ஜெபம் பண்ணினார். மலையில ஏறி ஜெபம் பண்ணினார். பார்த்தீங்களா? இயேசு அது மாதிரி வனாந்தரத்துல, தோட்டத்துல, மலையில. நான் வந்து வளர்த்தின்ற கிராமத்துல செஞ்சு பக்கம் பைபிள் காலேஜில் படிக்கும்போது அங்கே தங்கியிருந்து படித்தோமா, பக்கத்தில் மலைப்பகுதி. சாயங்காலம் ஆனால் பைபிளை தூக்கிட்டு போயிடுவேன். மலையில் உச்சியில் உயரத்தில் ஏறி உட்காந்து ஜெபம் பண்ணி அங்கேருந்து பைபிள் வாசிப்பேன். நான் வந்து ஏற்காடு பகுதிக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். பைபிள் காலேஜில் படிக்கும்போது எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் அந்த அங்கே மலை உயரமான இடம், அந்த எஸ்டேட்டில் அந்த உயரமான இடத்துல பாறையில் போய் உட்கார்ந்துருப்பேன். நான் வசனத்தை வாசித்து அந்த பாறையில் முழங்கால் படிக்கிட்டு அங்கிருந்து பார்த்தா மேகம் கீழே இருக்கும், கீழே பட்டணம் இருக்கும், அவ்வளோ உயரமான இடம். அங்கே தான் இயேசு விடுவிக்கிறார் என்ற பெயரை கத்தர் கொடுத்தார். என் ஊழியம் இன்னது என்பதை அங்கே தான் ஆண்டவர் பேசினார் அந்த மலைப்பகுதியில். அது மாதிரி மலையில் ஏறி தனியாக ஜெபம் செய்வது. நீங்கள் மலைப்பகுதியில் இருந்தால் ரொம்ப பாக்கியவான்கள், போய் ஜெபிக்கலாம். நாம நான் ஜெபமலைக்கு போனால் அப்படிதான் காலையில் எழும்பி பாறைக்கு போயிடுவோம். மலை மேலே அந்த பாறை மேலே ஏறி உட்கார்ந்து ஜெபிச்சா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஜெபமலைக்கு வந்து அந்த மாதிரி பாறைகள்லாம் இருக்கிறது, குன்றுகள் இருக்கிறது, ஜெபிக்கலாம். தோட்டம் இருக்கிறது, இயற்கையான தோட்டம், அங்கே வந்து ஜெபிக்கலாம். வனாந்தரம் இருக்கிறது, எல்லாமே நம்ம ஜெபமலையில் இருக்கிற குற்றாலம் பக்கத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் தங்குனா அப்படி ஜெபிக்க முடியும்.
அது மாதிரி நம்ம என்ன இருக்கிற சூழ்நிலையில, இயற்கை சூழ்நிலையில ஜெபம் செய்வது. கடற்கரை இருந்தால் கடற்கரையில போய் ஜெபிக்கலாம், ஆற்றோர் இருந்தால் ஆற்றோரத்தில் போய் ஜெபிக்கலாம். இயற்கை சூழ்நிலையில நீங்க ரொம்ப ஜெபிக்கிறதுல நீங்க வளர முடியும். இதெல்லாம் நான் என் ஆவிக்குரிய வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். அது மாத்திரம் இல்ல, இயேசு சிலுவையில ஜெபிக்கிறார். சிலுவையில் அவர் ஜெபந்தான் அதிகமா இருக்கிறது பாருங்க. முதலாவதே ஜெபந்தான், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நாலிலே நாம் வாசிக்கிறோம் பாருங்க. அதனால இயேசு கிறிஸ்து ஜெபம், அவருடைய வாழ்க்கையே ஜெபமாக இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால ஜெபத்தை குறித்து அவர் போதித்தார். லூக்கா பதினெட்டு ஒன்றுல இடைவிடாம எப்பொழுதும் ஜெ-, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் போதனை கொடு. சோர்ந்து போகக்கூடாது, எப்பொழுதும் ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசுடைய வாழ்க்கையில மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்றுல நீங்க சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் இயேசு சொல்றார். ஜெபத்தை பற்றி அவ்வளவு முக்கியமா ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, இயேசுடைய ஊழியத்தை பாருங்க. லூக்கா நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் செய்கிறார். உபவாசம் ஜெபம், இது நமக்கு அவசியம். ஃபாஸ்டிங் அண்ட் ப்ரேயர், சாப்பாட்டை ஒதுக்கி உபவாசத்தை ஜெபம் செய்வது, இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அனுதினமும் வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் உபவாசத்தை ஜெபிக்கணும். அந்த ஜெப பழக்கம் நமக்கு வேணும். உபவாசத்தை ஜெபிக்கிற பழக்கம் நமக்கு வேண்டும். இயேசு அப்படி ஜெபித்தார். நாற்பது நாள் அவர் வந்து சாப்பிடாதபடி உபவாசித்து ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். மார்க் ஒன்பது இருபத்தி ஒன்பதுல இயேசு சொல்ல, இந்த மாதிரி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் தான் போகும், மற்றபடி போகாது என்று. அப்போ உபவாச ஜெபம் எவ்வளவு முக்கியம், அதான் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் காமிச்சல ஒரு புக்கு, அதுல இருக்கிற உபவாச ஜெபம் எவ்வளவு முக்கியம், எப்படி உபவாசித்து ஜெபிக்கலாம் என்ற விவரம். இயேசுவை போல நம்ம ஜெபிக்கிறவங்களா மாறணும். நான் ரொம்ப ஆசையோடு கேட்பேன், இன்னும் நான் ஜெபிக்கணும், உம்மை போல ஜெபிக்கணும் ஆண்டவரே. கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஜெபித்ததை தியானிச்சு பாருங்க, பத்து காரியத்தை பார்க்க முடியும். இயேசு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார், தரையில விழுந்து ஜெபித்தார், முகங்குப்புற விழுந்து ஜெபித்தார், கருத்தாய் ஜெபம் பண்ணினார், ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார், பலத்த சத்தத்தோட ஜெபித்தார், கண்ணீர் சிந்தி ஜெபித்தார், வேர்வை சிந்தி ஜெபித்தார், ரத்தம் சிந்தி அவர் ஜெபம் பண்ணினார், தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர் ஜெபம் பண்ணினார். நீங்க அதை தியானிச்சீங்கன்னா பத்து காரியத்தை பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஜெபத்தினுடைய நுணுக்கத்தை நீங்க கவனமா பாருங்க. இயேசு எப்படியெல்லாம் ஜெபிச்சார், அதே மாதிரி நான் ஜெபிக்கணும்னு ஜெபிக்கிறது உண்டு. தரையில முகங்குப்புற விழுந்து கடந்து ஜெபம் பண்ணுவது, இதெல்லாம் இயேசு கிறிஸ்து கிட்ட தான் நான் கற்றுக்கொண்டேன். அவர் ஜெபித்த மாதிரி நம்ம ஜெபிக்கணும். ஆசைப்படுங்க ஆண்டவரே அந்த மாதிரி. இந்த ஜெபத்தினால தான் இயேசுவால இவ்வளவு அன்பா இருக்க முடிந்தது, தாழ்மையா இருக்க முடிந்தது, பரிசுத்தமா இருக்க முடிந்தது, மனதுருக்கத்தோடு இருக்க இந்த சுபாவெல்லாம் அவருக்குள்ள வர காரணம் அந்த ஜெபம், ஜெபம், ஜெபம். பிதாவோடு கூட அவ்வளவு நேரம் செலவு பண்ணதுனால தான் அவருக்குள்ள அந்த சுபாவம் வந்தது. அப்ப நம்ம ஜெபிக்க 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 தான் கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ளே வரும். இயேசுவை பார்த்து ஜெபிக்க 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 அவருடைய குணங்கள் நமக்குள்ளே இறங்கும். ஆவியானவர் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார், அவரை போல நம்மை மாற்றுவார். அது மாதிரி ஜெபிக்கணும். ஜெபத்தை விட்டுறாதங்க.
ஜெப நேரத்தை ஒரு நாள் அசட்டை பண்ணிடாதங்க. நீங்க ஜெபத்துல வளரணும், இன்னும் அதிகமாக்கி கொண்டே இருக்கணும். குட்டி பிள்ளைகள் ஜெபத்தை விட்டுறக்கூடாது. வாலிபர்கள், பெரியவங்க, நீங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சிங்கன்னா ஒரு நாளும் ஜெபத்தை விட்டு விடாதங்க. இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். சரி, கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிக்க போகிறோம். சரி, இப்படி இயேசு ஜெபிக்கிறார், எப்படி அவரால் இதெல்லாம் முடிந்தது? இன்னொரு சீக்ரெட் இருக்குது. இதுக்கு தான் நானும் ரொம்ப ஜெபம் செய்வேன். என்ன சீக்ரெட் தெரியுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் பாருங்க. நூற்றி இருபத்தி எட்டாவது பக்கத்துல, தேவனால் அனுப்பப்பட்டவர் இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்டவர், தேவனுடைய வார்த்தையை பேசுகிறார். அவர் வந்து தேவனுடைய வார்த்தையை தான் பேசினார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். இதுதான் ரகசியம். அந்த அனாயிண்டிங், இயேசு கிறிஸ்துவின் மேலிருந்த அபிஷேகம், தம்முடைய ஆவியை தேவன் அளவில்லாமல் கொடுத்திருந்தாராம். சும்மா இல்லை, இயேசு ஆவியினால் நிரப்பப்பட்டா தெரியும், அளவில்லாமல். இதான் ரொம்ப முக்கியம். நான் இதை வச்சுதான் ஜெபிப்பேன். ஆண்டவரே, அளவில்லாதபடி பிதாவானவர் உம்மை நிரப்பி இருக்கிறாரு, அந்த மாதிரி என்னை நிரப்புங்க, அளவில்லாமல் நிரப்புங்க. அந்த அனாயிண்டிங், ஓவர் ஃப்ளோயிங் அனாயிண்டிங், அந்த அபிஷேகம் நிரம்ப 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 தான் அந்த ஆவியானவர் தான் நம்ம ஜெபத்தில் நடத்துவார், ஜெபத்தில் வளர செய்வார். அந்த ஆவியானவர் தான் கிறிஸ்துவின் அன்பை நமக்குள்ளே கொண்டு வருவார். அந்த ஆவியானவர் தான் இயேசுவின் தாழ்மையை நமக்குள்ளே கொண்டு வருவார். அந்த ஆவியானவர் தான் இயேசுவின் மனதுருக்கத்தை நமக்குள்ளே கொண்டு வருவார். அந்த ஆவியானவர் தான் இயேசுவை போல பாடுகளை சகிக்க உதவி செய்வார். ஆவியானவர் அவர்தான் பிதாவின் சித்தத்தை அறிந்து கொள்ள நமக்கு உதவி செய்வார். இந்த அபிஷேகம் ஆவியினாலே நம்ம முழுமையாய் நிறைந்திருக்கணும். இயேசுவை பிதாவானவர் அளவில்லாமல் அவர் கொடு அந்த அபிஷேகத்தை கொடுத்திருந்தாராம், ஆவியை கொடுத்திருந்தார். இப்ப இயேசுடைய வாழ்க்கையை பாருங்க. பரிசுத்த லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்துல மரியாள் இடத்துல தேவதூதன் சொல்லும்போது, பரிசுத்த ஆவியானவர் உன்னிலே நிழலிடுவார். பரிசுத்த ஆவியினால் இயேசு கிறிஸ்து மரியாளுடைய கர்ப்பத்திலே உருவாக்கப்படுகிறார். அப்போ அவர் உருவாக்கப்பட்டதே பரிசுத்த ஆவியினால. ரெண்டாவது லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனம் பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. யோவா லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனம் பாருங்க. ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற போது இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில், பார்த்தீங்களா, எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றுட்டு யோவான் போயிட்டே இருக்கிறாங்க. இயேசு மாத்திரம் ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஜெபம் பண்ணின போது வானம் திறக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவை போல் அவர் மேல் இறங்கினார். பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். தான் கர்ப்பத்திலேயே அவர் பரிசுத்த ஆவியினால தான் உருவாக்கப்படுகிறார். இங்க பரிசுத்த ஆவியினாலே அந்த புறாவை போல வந்து ஆவியானவர் அவர் மேல அமருகிறார். இது ரெண்டாவது. மூன்றாவது பாருங்க, லூக்கா நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம் பாருங்க. இயேசு பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய், பார்த்தீங்களா? Jesus being full of the Holy Ghost, அவர் பரிசுத்தாவினால் நிறைந்தவராய் அவர் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போனார். பதினான்காம் வசனம் பாருங்க. அவர் அப்ப ஆவியானவருடைய பலத்தினாலே, அதான் வசனம் சொல்லுது, பவர் ஆஃப் the spirit. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினாலே ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். எல்லாமே இந்த அபிஷேகம் தான். இந்த யோவான் மூன்று முப்பத்தி நாலுல அளவில்லாமல் அந்த ஆவியை பிதாவானவர் கொடுத்திருந்தார். அந்த அனாயிண்டிங் தான் ரொம்ப முக்கியம், அபிஷேகம். கடைசி காலத்தில் தேவன் இந்த அபிஷேகத்தை நமக்கு விசேஷமாய் தருகிறார். மாம்சமான யாவர் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், I will pour out my spirit என்று சொல்ல, ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். அப்படியே ஆவியானவரை ஊற்றுவது, வெள்ளம் போல நம்மீது ஊற்றுவது, அந்த அபிஷேகம் நமக்கு வேணும். அந்த ஆவினாலே நிரப்பப்படணும், அளவில்லாமல் நிரப்பப்படணும். நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு அந்த அபிஷேகத்தை தாங்க, என்னையும் அளவில்லாமல் உம்முடைய ஆவியில நிரப்புங்க என்று கேட்கணும். இயேசுடைய ஊழியம் அவ்வளவு மகிமையா இருந்த காரணம் என்ன? இந்த அபிஷேகம் தான். லூக்கா நாலு பதினெட்டுல பாருங்க, இயேசு சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடர்களுக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும். பார்த்தீங்களா? அதுக்கு தான் தேவன் அந்த பரிசுத்தாவினால் நிரப்பினார். The spirit of the Lord is upon me. அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம். இந்த வசனத்தை சொல்லி சொல்லி நான் அடிக்கடி ஸ்தோத்தரித்து ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்னு சொன்னீங்களே, அந்த அனுபவத்தோட நான் ஊழியம் செய்யணும், அந்த அனுபவத்தோட வாழணும். இந்த spirit of the Lord is upon me to preach the gospel to the poor. இதை சொல்லி சொல்லி நான் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். அந்த அபிஷேகம் தான் பயன்படுத்துகிறது. அந்த அபிஷேகம் தான் நம்ம எழுப்புதலுக்கு ஆயத்தப்படுத்துகிறது. நீங்க எந்த காரியம் செய்தாலும் ஒரு அபிஷேகம் தேவை. நீங்க ஒரு சபை நடத்துகிற மேய்ப்பராக இருந்தா அதுக்கு ஒரு அபிஷேகம் தேவை, அந்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த அனாயிண்டிங். நீங்க ஒரு சுவிசேஷகனா இருந்தா என்ன மாதிரி, அதுக்கு ஒரு அபிஷேகம் வேணும். ஆவியானவர் தான் அந்த கிருபை கொடுத்து பயன்படுத்துவார். நீங்க ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கொடுத்து ஆவியானவர் தான் அதில் பயன்படுத்துவார். நீங்க ஒரு டீச்சரா இருக்கிறீங்க, பைபிள் டீச்சரா நல்லா போதிக்கிறீங்கன்னா அந்த அனாயிண்டிங், அந்த அபிஷேகம் ஆவியானவர் தான் அதில் கிருபை கொடுத்து நடத்துவார். அது மாத்திரம் அல்ல, நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, பிஸ்னஸ்ல சாதிக்கணுமானா உங்களுக்கு இந்த அபிஷேகம் தேவை. அந்த பிஸ்னஸை நடத்துவதற்கான ஞானம், திறமைகளை கொடுக்கிற ஒரு அனாயிண்டிங்கை கர்த்தர் தருவார். நீங்க ஒரு வேலை செய்றீங்கன்னா அந்த வேலையில ஜெயிக்கணும், சாதிக்கணுமானா யோசேப்பு பாருங்க, விசேஷித்த ஆவி இருந்ததுனால தான் ஒரு தேசத்தை ஆளுகை செய்ய முடிந்தது. தானியேலுக்குள்ள அந்த ஆவியானவர் இருந்ததுனால தான் ராஜாவிற்கு அடுத்த ஸ்தானத்திலிருந்து ராஜ்யத்தினுடைய அந்த எல்லா பொருளாதார காரியத்தை கட்டமைக்க முடிந்தது. அந்த அபிஷேகம் தான் அவங்களை நடத்தினார்.
படிக்கிறதுக்கு அபிஷேகம் வேணும், வேலை செய்ய அபிஷேகம் வேணும், நீங்க குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு அபிஷேகம் வேணும், உங்க குடும்பத்தை பராமரித்து பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு அந்த அபிஷேகம் வேணும், வியாபாரம் செய்ய ஒரு அபிஷேகம் வேணும், நீங்க என்ன செய்தாலும் அதுக்கான ஒரு அபிஷேகம் வேணும். அதுக்கு தான் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், இந்த ஆவியினால் என்னை நிரப்பும், அளவில்லாமல் என்னை நிரப்பும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கணும். இயேசு கிறிஸ்துவின் மேல அந்த அபிஷேகம் அளவில்லாமல் ஊற்றப்பட்டிருந்தது. அதுதான் அவருடைய வாழ்க்கையின் ரகசியம், ஊழியத்தின் ரகசியம், வெற்றியின் ரகசியம். அப்ப இந்த ரொம்ப முக்கியமானால் தான் தினம் காலையில எழும்பி அந்த ஒவ்வொரு நாளும் புதிய அபிஷேகம் நமக்கு அவசியம். Every day we need the new anointing. அந்தந்த நாளுக்குரிய ஒரு ஸ்பெஷல் அனாயிண்டிங் நமக்கு தேவை. நேற்றுக்குள்ள அபிஷேகத்தை வச்சு இன்னைக்கு அல்ல, போன வாரம் பேசின அந்நிய பாஷை வச்சு இன்னைக்கு அல்ல, இன்றைக்கு ஒரு அபிஷேகம், இன்றைக்கு ஒரு புதிய பாஷை. நாள்தோறும் அந்த அபிஷேகத்தை தேவன் புதுப்பித்து கொண்டே இருப்பார். புதிய புதிய அனாயிண்டிங், புதிய புதிய கிருபையை தருவார். அதுக்கு தான் நம்ம காத்திருக்கணும், ஜெபிக்கணும், வசனத்தை தியானிக்கணும், அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். விரும்புறீங்களா? ஆண்டவரே எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், உம்மை போல நான் வாழணும். நான் சொல்லுவேன், இயேசுவை போல வாழணும், இயேசுவை போல ஜெபிக்கணும், இயேசுவை போல ஊழியம் செய்யணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஊழியம். இயேசுவை போல ஜெபிக்கணும், இயேசுவை போல வாழணும், இயேசுவை போல ஊழியம் செய்யணும். நீங்க கேளுங்க, ஆண்டவர் அதுக்கு இந்த அபிஷேகம் எனக்கு வேணும். ஜெபிக்கலாமா? இப்போ நம்ம ஜெபிக்க போறோம். இந்த அபிஷேகத்துக்காக இயேசுவை உம்மை போல என்னை மாற்றும் அப்படின்னு சொல்லி தேவனை துதித்து பாடி ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஆயத்தமா? அப்ப இருபது காரியத்துல கடைசி ரெண்டு காரியம் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் ஜெபிக்க போறோம். அப்படியே முடிந்த முழங்கால் படியிடுங்க, எல்லாம் முழங்கால் படியிடுங்க. டிவிக்கு முன்னால இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்க. ஜெபிக்க போகிறோம். ஒரு அபிஷேகத்துக்காக ஜெபிக்க போகிறோம். ஆவியானவர் ஊற்றப்படுவதற்காக ஜெபிக்க போறோம். இயேசுவே உங்களை போல நான் வாழணும், உங்களை போல நான் ஜெபிக்கணும், உங்களுடைய குணங்கள் சுபாவங்கள் எனக்கு வேணும், உம்முடைய அடிச்சுவட்டில் நான் நடக்கணும் ஆண்டவரே, அதுக்கு அந்த அபிஷேகம் எனக்கு வேணும். உங்களை மாதிரி நான் ஜெபிக்கணும், அதிகாலை எழும்பி ஜெபிக்கணும், மாலையில ஜெபிக்கணும், ராத்திரியெல்லாம் ஜெபிக்கணும். அதற்கு I need this anointing. என் மேல அந்த அபிஷேகத்தை ஊற்றுங்க, ஆவியினால என்னை நிரப்புங்க. முழங்கால் படியிடுங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. வீடுகள்ல எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிங்க, இருக்கிற இடத்துல ஜெபிக்க ஆரம்பிங்க. கண்களை மூடி இயேசுவை நோக்கி பாருங்க. இயேசுவே உங்களுக்குள்ள காணப்பட்ட அதே அபிஷேகம் அளவில்லாமல் ஆவியானவர் எனக்கு வேண்டும், என்னை நிரப்பணும். உங்களை போல அன்பு எனக்கு வேணும், உங்களை போல தாழ்மை எனக்கு வேணும், உங்களை போல சாந்த குணம் எனக்கு வேணும், உங்களை போல பரிசுத்தம் எனக்கு வேணும், உங்களை போல குற்றமற்ற வாழ்க்கை எனக்கு வேணும் ஆண்டவரே, உங்களை போல மனதுருக்கம் எனக்கு வேணும், உங்களை போல ஆத்தம பாரம் எனக்கு வேண்டும், உங்களை போல நான் அந்த பாடுகளை நான் சகிக்கணும், உங்களை போல சத்துருக்களையும் நான் நேசிக்கணும். உங்களை போல தீமை செய்தவங்களுக்கு நான் நன்மை செய்யணும். உங்களை போல ஞானம் எனக்கு வேணும். உங்களை போல பொறுமை எனக்கு வேணும். ஆண்டவரே, உங்களை போல சுபாவம் எனக்கு வேணும். உங்களை மாதிரி குடும்பத்தை ஒழுங்கா கவனிக்கிற இருதயம் எனக்கு வேணும். உங்களை போல நான் ஜெபம் பண்ணணும் இயேசுவே. அதற்கு உங்களை போல அந்த அபிஷேகம் எனக்கு வேணும். ஆவினாலே நிரப்புங்க, நிரப்புங்க. நீங்க ஆண்டவரே, ஆண்டவரே பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவை அளவில்லாமல் நிரப்பினீங்களே, என்னை நிரப்புங்க. என் மேல அந்த ஆவியை ஊற்றுங்க. என் மேல அந்த அபிஷேகம் இறங்கட்டும். என்னை பொழுது நிரப்புங்க. குட்டி பிள்ளைகள் ஜெபம் பண்ணுங்க. இளம் வாலிப பிள்ளைகள், வாலிப மகளே ஜெபம் பண்ணு. பெரியவங்க ஜெபம் பண்ணுங்க. ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணுங்க. எனக்கு இந்த அபிஷேகம் வேணும். இந்த ஆவியானவருடைய அப வல்லமை வேணும். அந்த அக்னி, அந்த அக்னி, அந்த அக்னி உங்க மேல இறங்குகிறது. பெந்தெகோஸ்தே நாளில் அந்த அக்னி இறங்கின பிறகுதான், அந்த அபிஷேகம் இறங்கின பிறகுதான் பேதுருடைய வாழ்க்கை மாறுகிறது. இயேசுவின் மேலிருந்த அதே அபிஷேகத்தின் வல்லமை நிரப்பட்டும். கர்த்தருக்காக சேனையாக எழும்பட்டும். இயேசுவுக்கென்று வாழுகிறவர்கள் எழும்பட்டும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படியே கரமுயர்த்தி இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என்னை நிரப்பினதற்காய் ஸ்தோத்திரம், என்னை அபிஷேகித்ததற்காய் ஸ்தோத்திரம், உம்மை போல என்னை மாற்றிக் கொண்டிருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். உமக்கே மகிமை, மகிமை, மகிமை. தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.